திமுக அரசு மக்களை எவ்வளவு கேவலமாக கருதுகிறது, எவ்வளவு சாதிய வெறி சாப்பாடு போடுறோன்னு சொல்கிறதெல்லாம் அந்த மக்கள் இன்னும் அந்த ஏழ்மையில் இவர்களை எதிர்பார்த்து தான் இருக்கணும் அப்படின்ற நினைக்கிற ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் இருக்கார்ல,
ஸோ இப்போ இது எல்லாமே தனியாருக்கு கொடுத்து தனியார் தான் தனியார் மயமாக்கி தான் தனியார் தான் பண்ணணும் அப்படின்னா இங்கே எதுக்கு மாநகராட்சி?
இவங்க என்ன சலுகைன்னு அறிவிச்சிருக்கிறாங்களோ அந்த சலுகை எதுவும் தூய்மை பணியாளருக்கு கிடையாது. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான நாடகத்தை பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் கூட செய்யாது. இப்போ சாதிய ஆணவ படுகொலை நடக்கிறது, இப்போ கவின்னு ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்னா சாதி வெறியர்களுக்கு ஒரு கடிவாளம் போடக்கூடிய அளவிற்கு ஒரு சட்டம் கேட்குறோம். இவர்கள் சமூக நீதியை திராவிடம்லாம் பேசுகிறாங்கன்னா வெக்கப்படணும்ல அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு. ஆனால் அவங்க வெக்கப்படுறதே கிடையாது. இதே வேலையை தானே மோடி பல மாநிலங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
மக்கள் த்ரீ சிக்ஸ்டி நைன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இருக்க நபர் தமிழ் தேசிய பேர் இயக்கத்தோட துணை பொதுச் செயலாளர் தோழர் Arunabharathy அவர்கள். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆமாம்
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம்தான், அதாவது தூய்மை பணியாளர்களோட போராட்டம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். போராட்டத்தை வந்து கிளச்சதுக்கு அப்புறம், கோர்ட்டு உத்தரவோட அந்த போராட்டத்தை கிளச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு இரண்டு நாட்கள்லேயே அரங்கேறிய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக தெரியும். ஸோ அதை பற்றி கேட்போம். அந்த அந்த ஒரு நாடகம் அரங்கேறிச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். அதில் வந்து ஒரு சில ஒரு அம்சங்கள் சொல்லியிருந்தாங்களே, ஒரு இந்த இந்த விஷயங்கள்லாம் செய்ய போகிறோம், அவங்களுக்கு இந்த காலை உணவு கொடுக்க போகிறோம், இன்சூரன்ஸ் வந்து அவங்களுக்கு போட போகிறோம், அப்புறம் யாராவது அசம்பாவித விதம் நடந்து ஏதாவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்க போகிறோம் அப்படின்னு.
ஆமாம்.
ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசு மக்களை எவ்வளவு கேவலமாக கருதுகிறது, எவ்வளவு சாதிய வெறி பார்வையோடு இருக்கிறது என்பதுதான் திமுகவினுடைய இந்த நடவடிக்கைகள்லாம் உணர்த்துகிறது. சாப்பாடு போடுறோன்னு சொல்கிறதெல்லாம் அந்த மக்கள் இன்னும் அந்த ஏழ்மையில் இவர்களை எதிர்பார்த்து தான் இருக்கணும் அப்படின்ற நினைக்கிற அந்த பண்ணையார்த்தனம் தான் அதில் தெரியுது. அவங்க கேட்பது காலை உணவு கிடையாது. அவர்கள் கேட்பது இவர்கள் அளித்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஏற்கனவே வந்து ஆ
இல்லை, நான் இது இன்னொரு விஷயம் வந்து அவங்க அவங்க கேட்டாங்க, அவங்க கோரிக்கை வச்சாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க கொடுத்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி போராடினாங்க.
ம்
அது ஒரு புறம் இருக்கட்டும். அம்மா அந்த ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களே அவங்க எல்லாருமே தூய்மை பணியாளர்கள்.
இல்லை, அது அதான் எல்லா ஊடகத்துலேயும் எடுத்து போட்டாங்களே. அவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் இல்லாமல் பல பேர் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இப்போ அதில் வந்து அதில் மிக முக்கியமான ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவருடைய வீட்டில் போயிட்டு அவர் ஏதோ ஒரு கருத்து சொல்லிட்டாருன்னொடனே அவர் வீட்டில் போயிட்டு ஒரு கும்பல் அராஜகமாக போய் மலத்தை கொட்டி எல்லாம் பண்ணால் அதில் வந்து பிடிவாரண்ட்டு பிடிக்கப்பட்ட ஒரு நபர்லாம் கலந்துக்கிறார்.
மலத்தை கொட்டினது, அராஜகம் பண்ணது தெரியும்.
இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான நாடகத்தை பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் கூட செய்யாது. ஒரு பெரிய வழியில் அந்த மக்கள் வந்து அங்கே தங்களுடைய போராட்டத்தை கலைச்சிட்டாங்களேன்ற ஆதங்கத்தில் இருக்கும்போது நாங்கள் இவங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு நாடகம் நடத்துவோம் அப்படின்னா எவ்வளோ தூரத்தில் அவர்களை இழிவுபடுத்துகிறாங்க. அந்த அடுத்தது இந்த திமுகவினுடைய அந்த தொடர்ச்சியான அணு அணுகுமுறை என்பதே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் எதிரானதான் இங்கே ஆட்சி தொடங்கினதுலேருந்தே இருக்கிறாங்க. இந்த தூய்மை பணியாளர் சிக்கலில் மட்டும் இல்லாமல் எவ்வளோ சமூக நீதி கோரிக்கைகளில் திமுக அரசு பிஜேபி ஆளுகின்ற வட மாநிலங்களை விட மிக மோசமாக நடந்துக்கிறாங்க. இப்போ சாதிய ஆணவ படுகொலை நடக்கிறது, இப்போ கவின்னு ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்னா அதை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேணும் என்று எல்லோரும் கேட்கிறோம், நாமும் கேட்கிறோம். தமிழ் தேசிய பேரியக்கம் தனியாக போராட்டம் நடத்தியிருக்குது, அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட கேட்குறாங்க. அதை கொண்டு வருவதில் என்ன பிரச்சனை? அதனால் என்ன இவங்களுக்கு பொருளாதார இழப்பு ஆக போதா? ஒன்றுமே கிடையாது. சாதி வெறியர்களுக்கு ஒரு கடிவாளம் போடக்கூடிய அளவிற்கு ஒரு சட்டம் கேட்குறோம். அதை கொண்டு வரக்கூடாதுன்னு திமுக இப்படி நிற்குதுன்னா இங்கே சாதி வெறியர் பக்கம் நிற்குது, அதான் அந்த ஜாதி ஓட்டு பக்கம் நிற்குது, சாதி வெறியர்களின் பக்கம் நிற்குது, கொலைகாரர்களோடு நிற்குது.
ஜாதி ஓட்டு போயிடும்ல, அது ஜாதி ஓட்டு, அது ஜாதி ஓட்டு, ஜாதி ஓட்டுக்காக நிற்கிது.
இப்போ அதெல்லாம் வந்து இவர்கள் சமூக நீதியை திராவிடம்லாம் பேசுகிறாங்கன்னா வெக்கப்படணும்ல அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு. ஆனால் அவங்க வெக்கப்படுறதே கிடையாது. இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் சிக்கலில் எல்லா சிக்கல்களுமே அவங்க இது அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எல்லாமே பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அவங்க தேர்தல் அறிக்கையில் வெளியிட்ட வாக்குறுதிகள், அவங்க போராட்டத்தில் அவங்க இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதிகள் தான். இவங்க என்ன சலுகைன்னு அறிவிச்சிருக்கிறாங்களோ அந்த சலுகை எதுவும் தூய்மை பணியாளருக்கு கிடையாது. இப்போ இந்த முந்நூறு பேர் போராடினாங்களே, அவங்க போராடினது என்னன்னா, தாங்கள் அது வரைக்கும் அரசு பணியாளர்களாக என்யூஎல்எம் திட்டத்தில் பணியாற்றிட்டு இருந்தோம். திடீர்னு எங்களை தனியார்கிட்ட போங்கன்னு சொன்னதுனால எங்களுக்கு ஊதியம் குறைஞ்சி போச்சு, பழைய முறையிலேயே தொடரணும்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் இவங்க இப்போ புதுசாக அறிவிக்கிறோம்ல, இப்போ இந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, உங்களுக்கு இதை செய்வோம் அதை செய்வோம்னு, இந்த எதுவுமே இப்போது அங்கே சாலையில் உட்காந்த முந்நூறு பேருக்கு, ஏன்னா அவங்க தனியார் நிறுவன ஊழியர் ஆகிட்டாங்க.
அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன் அந்த ராம்கி, அதான் சொல்கிறேன் ராம்கி நிறுவனம் ஊழியர்கள் அவங்க.
ராம்கி நிறுவன ஊழியர்களுக்கு இவங்க எப்படி அதை அனுபவிக்க முடியும்?
இவங்க வந்து காலை உணவு திட்டம் சொல்லி சொல்கிறாங்க. அந்த இன்னொரு நிறுவனம் தனியார் நிறுவனத்து ஊழியருக்கு இவங்க எப்படி சாப்பாடு போடுவாங்க?
இவங்க எப்படி போட முடியும்? அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க அரசுனா, அதை வந்து அந்த மக்கள் சாதாரண மக்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவதற்காக இவங்க அந்த போராட்டத்தில் எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றிட்டது போட்டு ஒரு தோற்றத்தை வெளியே கொண்டு வராங்கன்னு நினைக்கிறாங்களே தவிர, உண்மையிலேயே அந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த கோபத்தை இவங்க அந்த கோரிக்கையில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு அடி எடுத்தாவது முன்னால் வச்சுருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. இப்போ அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஓட்டு போட்ட மக்கள் தூய்மை பணியாளர்களை விட உங்களுக்கு அந்த ராம்கி நிறுவனம் அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு முதலாளியின் நலன் தான் பாதுகாக்கணும்னா நீங்கள் எதற்காக தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தணுன்றதான் நம்ம கேட்குறோம்.
அந்த ரெண்டு திராவிட இயக்கங்களுமே இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மண்டலங்களில் வந்து தனியார்கிட்ட கொடுத்துருந்தாங்க. மீதம் இருக்கிற ரெண்டு மண்டலத்தை தான் இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க. மொத்தமாகவே தனியார்கிட்ட கொடுத்துருக்காங்க.
அதான் திமுக அதிமுகன்றது ரெண்டு திராவிட கட்சிகளுடைய பொருளாதார கொள்கை என்பது பிஜேபி காங்கிரஸ் முன்வைக்கக்கூடிய நவதாராள உலகமய பொருளாதார கொள்கை தான். அது வந்து நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ நாம் வந்து திராவிடத்தை கடுமையாக திட்டுறோம் அப்படின்னா திராவிடத்தினுடைய பொருளாதார கொள்கையை வச்சு தான் திட்டுறோம் மிக முக்கியமாக. ஏன்னா அவங்களுக்கு தனியாக பொருளாதாரம், தனித்த பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம் எங்கேயுமே பேசுனது கிடையாது. அவங்களுடைய அவங்க இவர் மூலவராக இருக்கக்கூடிய பெரியார் உட்பட இந்த பொருளாதாரத்துக்கான தற்சார்பு பொருளாதாரத்தெல்லாம் அவர் பேசலை. அவர்கள் நுகர்வு வாதம், மேற்கத்திய ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த நுகர்வு வாதத்தை தான் நுகர்வு வெறி பிராணிகளாக தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் மாற்றப்பட வேண்டும் என்பதை தான் அவங்க கருத்தியலாக முன் வச்சாங்க. ஒரு ஆட்சி கிடைத்த பிறகு திமுக அதிமுகவினரே செய்கிறாங்க. இப்போ இந்த தனியார் மயத்தை அதிகமாக கொண்டு வராரு, எல்லா இடத்துலையும் திணிக்கிறார் என்பதனால தானே மோடி அவங்க எதிர்க்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் அதே மோடி சொல்லக்கூடிய அந்த தனியார் மயத்தை இவர்கள் எப்படி இங்கே பின்பற்றுறாங்க? இப்போ பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு இவங்க வந்து வேளாண் நிலங்கள் அளிக்கிறாருன்னா இதே வேலையை தானே மோடி பல மாநிலங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வெளிநாடுகளுக்கு போய் கூவி கூவி அழைக்கிறாருல மோடி, இந்த நாட்டிலேருந்து வாங்க தொழில் தொடங்க, அந்த நாட்டிலேருந்து தொழில் தொடங்க வாங்கன்னு கூப்பிட்றாரு. எங்கே கூப்பிட்றாரு? சத்தீஸ்கரில், பீகாரில், அதுக்கப்புறம் ஜார்க்கண்டில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கனிம வளங்களை ஏற்றுமதி செய்வதற்காக கூப்பிட்றாரு. அதனால தான் மோடியை ஃபேசிஸ்ட்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் என்னன்னீங்க, இந்த இப்போ செப்டம்பரில் ஜெர்மனி போகிறோன்றீங்க.
நிச்சயமா.
அப்போ என்னன்னா வெளி மாநில முதலாளிகளை, வெளிநாட்டு முதலாளிகளை கொண்டு வந்து தமிழர் தாயகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சூறையாட விடுவதில் மோடிக்கும் திமுகவுக்கும் அதிமுக, காங்கிரஸ் போன்ற இந்த நான்கு கட்சிகளுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லோரும் அந்த உலகமய பொருளாதாரத்தின் பக்கம் நின்று கொண்டு ஒட்டுமொத்தமாக தமிழின தாயகத்தையும் தமிழருடைய கனிம வளங்களையும் இங்கே இருக்கக்கூடிய நில வளத்தையும் நீர் வளத்தையும் அழிப்பதில் தான் இருக்கிறீங்க. அதனால தான் இந்த நான்கு கட்சிகளுமே இந்த மண்ணிற்கு அப்ப மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கட்சிகள்னு சொல்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதை அதாவது தூய்மை பணியாளர்கள் பண்ணிட்டு இருந்த வேலையை தனியாருக்கு தாரை வார்த்திருக்காங்க. ஸோ இப்போ இது எல்லாமே தனியாருக்கு கொடுத்து தனியார் தான் தனியார் மயமாக்கி தான் தனியார் தான் பண்ணணும் அப்படின்னா இங்கே எதுக்கு மாநகராட்சி?
அதான் இப்போ இந்த தனியார் மயத்தை வந்து பிஜேபி சொல்லக்கூடிய மிக முக்கியமான, பிஜேபின்னு இல்லை, இப்போ திமுக காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு வடநாட்டு கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்திய தேசியம் என்ற சித்தாந்தம், இந்திய அரசுடைய கோட்பாடுகள் எல்லாமே, இந்திய அரசமைப்பு சட்டத்திலேருந்து எல்லாமே சொல்கிறோம்னா இடஒதுக்கீடு என்பதை வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு அணுகுமுறை அவங்ககிட்ட இருக்குது. இடஒதுக்கீட்டின் வழியாக பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் அரசு துறையில் வந்து பணிபுரியிறாங்க, பெரிய அளவில் உள்ளே வந்துட்டு இருக்காங்கன்னொடனே இந்த இடஒதுக்கீட்டை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மைய நோக்கம். அதை நேரடியாக இடஒதுக்கீடு கிடையாதுன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஓட்டு போடுறதெல்லாம் பிரச்சனையாகுன்றதுனால தான் பிஜேபி தொடர்ச்சியாக இடஒதுக்கீட்டை அளிப்பதற்காகவே என்னன்னா தனியார் மையத்தை பேசுகிறான். இதுக்கு முன்னால் காங்கிரஸும் அதுதான்.
நிச்சயமா
ஏன்னா காங்கிரஸ் உட்பட யாருமே இந்த ஐம்பது பெர்சன்டேஜ் சீலிங்கன்றதுக்கே சண்டைக்கு போட்டுட்ருக்கான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்ககிட்ட மாற்றம் வருது. அந்த அளவுக்கு ஒரு ஆதிக்கவாதிகளின் பக்கம், பிராமணியத்தின் பக்கம் தான் காங்கிரஸ் நின்று இருக்கு. இன்றைக்கி சனாதனம்னு பேசுகிறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா அதற்கு எதிர்ப்பு குரல் பிஜேபி கிட்ட இருந்து, காங்கிரஸ் கிட்ட இருந்தும் வருது. அந்த அளவுக்கு வட வடநாட்டு கட்சிகள் பிஜேபி காங்கிரஸும் அந்த சனாதனம் ஆரியம் என்பதில் ஒன்றாக இருக்கிறார்கள், பிராமணிய சிந்தனையோடு இருக்கிறார்கள்.
பேருக்கு தான் பேருக்கு தான் வெவ்வேறு கட்சி.
ஆமாம், அதனால் வந்து ஒரு தனியார் இடஒதுக்கீடு இல்லாமல் இருப்பதனால தனியார் மயம் வந்துச்சுன்னா இடஒதுக்கீட்டின் வழியாக இந்த இவங்கெல்லாம் வரத்தையும் கட்டுப்படுத்திடலாம். இப்போ ஒரு பெரிய பிராமண ஏகபோகத்தில் இந்த அரசு துறை நிறுவனங்கள் கோல் வச்சு விட்டுலான்றது நடக்குது. அதனால தான் இந்த தனியார் மயம் என்பது எல்லா வகையிலுமே வந்து மக்களுக்கு எதிரானது. மக்களுக்கு சேவைகள் கிடைப்பதுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும், ஒரு தரமான சேவை கிடைக்காது. நாம் வேணும்னா நினைக்கலாம் இன்றைக்கி வந்து தனியார் மயத்தினால இந்த இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சில சலுகை இது இது நல்லாயிருக்கும் அது நல்லா இருக்கும் நம்ம மக்கள் சாதாரண மக்கள் கருதலாம். ஆனால் காலப்போக்கில் அது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். இன்றைக்கே ஒரு ஜியோ எடுத்து பாருங்க, வரும்போது எப்படி வந்தான், நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு வந்தான், ஃப்ரீயாக கொடுத்தான். இன்றைக்கி மார்க்கெட்டை அவன் கேப்சர் பண்ணதுக்கப்புறம் கைப்பற்றி விட்ட பிறகு அவன் சொல்கிறது தான் ரேட்டு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபான்றான். எல்லாரும் மாதந்தோறும் செய் கைபேசி ரீசார்ஜ் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, முதல்ல அந்த சந்தையை பிடிப்பதற்காக அவன் சில பஞ்சு மிட்டாயை கொடுப்பான். அதை பார்த்து ஏமாந்து தனியார் மயத்தை சரின்னு சொல்லிட்டு போயிட்டோம்னா பெரிய அளவில் அது வந்து ஒரு மக்களுக்கு வந்து வாழ்வாதார இழப்பையும் ஒரு அழிவையும் அது பெற்று வரும். அதில் தான் இந்த காங்கிரஸ், பிஜேபி போன்ற கட்சிகள் இருக்கின்றன. திமுக, அதிமுக போன்ற கட்சிகளும் அதை நோக்கி தான் பயணிக்கின்றன.
அதே மாதிரி இப்போ இந்த விடயத்தில், தூய்மை பணியாளர்கள் விடயத்தில் விசிகா கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் வந்து ஒரு கருத்து இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பட்டியலின மக்களுக்கு, அதாவது இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து இந்த பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது. அதுக்கு ஏன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. ஏன்னா அடுத்த தலைமுறைகள் வந்து இதே வேலைக்கு வந்துருவாங்க, இவங்க பணி நிரந்தரம் பண்ணாங்கன்னா இவங்களோட சந்ததிகள் அடுத்த தலைமுறைகள் இந்த வேலைக்கு வந்துருவாங்க, இவங்க அந்த வேலையை செய்யக்கூடாது, இதுதான் சமூக நீதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து மிக மோசமான கருத்து. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் மிக மிக எதிரான கருத்து.
அதுவும் இதை வந்து இந்த கருத்தை வேறு முன்னாடி பேசியிருந்திருக்கலாம், இந்த விடயங்கள்லாம் இந்த ஒரு பிரச்சனைகள் தீர்ந்ததுக்கு அப்புறம் பேசியிருந்திருக்கலாம்.
ஏன்னா
இப்போ இந்த சமயத்தில் அதை பேசுறது ரொம்ப தவறான ஒரு விடயமாக தான் தெரியுது.
ஆமாம், அதான் அவர் வந்து திமுகவினுடைய தொங்கு சதை போல் மாறிவிட்டதுனால அவர்கள் செய்யக்கூடிய எல்லா அட்டூழியங்களுக்கும் இவர்கள் துணை நிற்கக்கூடிய ஒரு வே வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க. அது வந்து தவறான கருத்து. ஏன் அப்படின்னா, உண்மையிலே குலத்தொழிலுக்கு எப்போ அவங்க போவாங்க? அது வந்து குலத்தொழிலாகவே ஏற்கனவே வச்சுக்குவோம். இப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கன்னா, யார் அந்த வேலைக்கு திரும்ப அவங்க பசங்களை ஈடுபடுத்துவாங்கன்னா, யார் தனியார்கிட்ட போய் சிக்கி தனக்கான கூலி இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூவாயிரம் வாங்கினவங்கள பதினாறாயிரம்னு கொண்டு வரீங்க. இப்போ அந்த பதினாறாயிரத்தில் ஒரு பத்தாயிரரூவா போகுது அவங்களுக்கு அப்படின்னா, அவர்கள் இன்னும் வறுமையில் போயிட்டு அடுத்து பிள்ளை குட்டிகளை படிக்க வைக்க முடியாமல் அவர்கள் தான் தனியார்கிட்ட யார் போகிறார்களோ அவர்கள் தான் பணி நிரந்தரம் இல்லாமல் இவ்வளோ சிக்கை பண்ணிவிட்டு அப்புறம் இப்போ பசங்களை வேறு வழி இல்லாமல் எங்களால் மேலே படிக்க வைக்க முடியலன்னு அதே பணியில் ஈடுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் நல்லா அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பை கொடுத்து இந்த மாதிரியான வசதிகளை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவர்கள் அடுத்த தலைமுறையினரை படிக்க வைக்கத்தான் முயல்வார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஏ தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது விழுக்காடு சொல்லலாம். தொண்ணூத்தொம்பது விழுக்காடு எல்லோரும் எல்லா பசங்களை வந்து படிக்க வச்சு ஒரு டிகிரி, குறைந்தபட்சம் ஒரு டிகிரி வாங்க வச்சிடுறாங்க. அதனால் பெரிய அளவில் வந்து குலத்தொழில் என்பதெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. அந்த குலத்தொழில் நோக்கியும் தமிழ்நாட்டில் எந்த சமூகமும் போகலை. எல்லோருமே என்னென்னா அவரவர் படித்து விட்டு வெவ்வேறு தொழில்களை நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த குலத்தொழிலாக பார்த்து கொண்டவர்கள் கூட இந்த அதில் இருக்கக்கூடிய சில அறிவியல் தொழில்நுட்ப விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை மேம்படுத்தணும்னு க அவங்களுடைய கல்வி வழியாக முயற்சி செய்கிறாங்க. அதெல்லாம் நடக்குது. ஆனால் அதை குலத்தொழிலை அப்படியே பாதுகாத்து வைக்கக்கூடிய சமூகம்னு தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது. எல்லா தொழிலையும் எல்லாருமே ஈடுபடுறாங்க. இப்போ இந்த தூய்மை பணியாளர் சிக்கலில் கூட தொண்ணூறு விழுக்காடு எண்பது விழுக்காடு தான் சொல்கிறாங்க. மீதி பத்து விழுக்காடு பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் இருக்கிறாங்க.
நிச்சயமா.
எனவே அது வந்து குலத்தொழிலாக இன்றைக்கு நடைபெறவும் இல்லை. நிரந்தர பணியாளர்களாக மாற்றிவிட்டால் அது காப்பாற்றப்படும் என்பதில் உண்மையும் கிடையாது. அது வந்து ஒரு பொய்யான தகவல். ஒரு ஒரு இட்டு கட்டி முட்டு கொடுக்கணுன்றதுக்காக அதை கொடுக்குறாங்களே தவிர உண்மை கிடையாது.
அதான் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி சொல்றாரு.
முட்டு கொடுக்கறதுக்காக அவர் சொல்கிறாரு.
கண்டிப்பா.
இவர்கள் இப்படி பே பேசுகிற இவர் இதே திமுக இவர் திருமா திருமாவளவன் சொல்கிறார். ரெண்டு நாளைக்கு முன்னால் பேசியிருக்காரு, நிரந்தர பணி கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. பல போராட்டங்களை அவரே நிற்கிறார், அவங்களே தொழிற்சங்கம் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா மதுரையில் போராட்டம் நடக்குது. தனியார்களை துப்புரவு பணியை கொடுத்ததுனால தனியார்கிட்ட போன தூய்மை பணியாளர் அங்கே உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இன்றைக்கி இருக்கிறாங்க.
ம்.
அதில் முன்னால் பார்த்தோன்னா விசிகா பொறுப்பாளர்களே உட்காந்துருக்கிறாங்க துண்டை போட்டுக்கிட்டு. அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த நிரந்தர பணி என்பது தான் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும். அந்த மக்கள் அந்த தொ தொழிலேருந்து வெளியே போகணும்னா இதில் கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை வைத்து கொண்டு தான் அடுத்த தலைமுறையை கைகுதூக்கி விட்டு வெவ்வேறு தொழில்களுக்கு பய பயணிக்க வைக்க முடியும். அப்படி பயணிக்க வைக்கிற அந்த நேரத்திலும் கூட இவர்களுக்கான மாற்று வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து என்று அரசிடம் கேட்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் நேரடியாக வந்து நிரந்தரப்படுத்தக்கூடாது என்று சொல்வது எப்படி ராம்கே அந்த நிறுவனத்தினுடைய அடியாள் பேசுவாரோ அந்த விதமாக பேசக்கூடாது. அப்படி பேசுவதாக தான் அந்த குரலை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
நிச்சயமா. இந்த விடயத்தில், அதாவது தூய்மை பணியாளர்கள் இந்த விஷயத்தில் கூட ப- பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.